எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா ஒரு Mahindra four one five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four one five D I டிராக்டரோட டீட்டெயில் பற்றி பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை டியோட மேனுஃபேக்சர் இருபது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. Steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake oil பிரேக்கோட வருது. நாலு டயரு உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு ஹூக்கு பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்பும் கிடையாது. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு டேக்ஸ் ரெண்டு டேக்ஸ் உங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உரங்களை சேல்ஸ் பண்ண விருப்பம் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ள நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த மகேந்திரா ஃபோர் ஒன் பை இரண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பரு வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் போய்ட்டு நீங்கள் வண்டியும் வண்டியோட புக்கு கண்டிஷனும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் வந்து நன்றி.